Kathir அண்ணன் இவங்க பிறந்த நாளை மறக்கவே இல்லை. நேத்து இவங்களுக்கு என்ன கிஃப்ட் வாங்கலான்னு கடையில பெரிய ஆராய்ச்சி நடந்துச்சுன்றேன்.
டேய், என்னடா சொல்ற? நிஜமாவா?
உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா குமரேசன் மாமாட்ட கேட்டு பாருங்க.
முல்ல, அவன் என்ன கிஃப்ட் வாங்கினான்னு அவன்கிட்டயே கேட்டுரு.
ம்.
நேற்று முல்லையோட பிறந்த நாள், அதை சிறப்பாக கொண்டாடணும்.
ஏன் அந்த பிள்ளை அவ வீட்டுல எல்லாம் இருக்கு? இல்லாத பிள்ளைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற நடங்கும்.
<laughs> மாமா, அந்த பிள்ளை நம்ம வீட்டிலே தான் மாமா இருக்கு.
அது எப்படி? நேத்தன முருகன் வந்து புலம்பிட்டு போனான்.
மாமா நம்மகிட்ட வந்து முல்லை அங்கே சந்தோஷமா இல்லைன்னு சொல்லிட்டு போனார்ல, அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே பிரச்சனைன்னு நீங்கள் வேற சொன்னீங்க. அதுக்கப்புறமா அந்த பிள்ளைய அவங்க வீட்டில் இருக்க வைக்கிறது தப்பு இல்லை. முல்லை அவங்க அப்பா அம்மாவோட இருந்துட்டு வரேன்ட்டு ஆசைப்பட்டுச்சு, அதனால தான் அந்த பிள்ளைய அனுப்பிச்சி வச்சேன். அது இல்லை வேற ஒரு காரணம்ன்றப்ப நம்ம வீட்டுக்கு வந்துடணும்ல.
அது சரி, அப்ப நீயா போய் முல்லையை கூட்டு வந்த?
சொல்லுங்கக்கா.
இல்லை மாமா, ஃபோன் பண்ணி வர சொன்னேன்.
அப்படியா?
வேற என்னக்கா?
அவ்வளோதான்.
ம், இந்தாங்கக்கா 45 ரூபா. இந்தாங்கண்ணே 45 ரூபாண்ணே.
ம்,
ம், இந்தாங்கக்கா.
Kathir, டீ சாப்பிட்றியாடா?
அண்ணே.
வேணுண்டா ஃப்ளாஸ்கில் இருக்க எடுத்து ஊற்றி குடி.
இல்லைண்ணே, இப்போதான் வெளியே குடிச்சிட்டு வரேன்.
ஏன் மூர்த்தி பாத்தியா, நேத்து வரைக்கும் மூஞ்சி தொங்கி போயிருந்தது, இன்னைக்கு பாத்தியா எப்படி தெளிவா இருக்கான் பாரு.
<laughs>
என்னண்ணே அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டாங்களாமேண்ணே?
டேய், வேலையை பாடுறா.
லேசா. நேத்து நீங்க வந்து என்னைய யாருக்கும் பிடிக்கான்னு ஏசும்போது அப்ப ஏச்சு வாங்குறது யாரு? நான் தானே.
யார் மாமா ஏசுனது உங்களை?
ஏன் வேற யாரு?
மாமா, மிளகா மூட்டை எடுத்துட்டு வர சொல்லி இவனை அனுப்ப சொன்னேன்ல, ஏன் அனுப்பலை நீங்கள் இன்னும்?
ஏய் மிளகாலாம் எட்டு இருந்தாச்சு, நீங்க கொஞ்சம் பூமியில் நடங்கடா.
ஓ,
பொண்டாட்டி வேண்டான்னு ஆகாயத்துல பறக்காங்க, அப்புறம் பூமியில நடக்கிறதெல்லாம் கண்ணுக்கு தெரியாம போயிரும்.
எடுத்துட்டு வந்தாச்சா?
ஆமாடா.
ஏன்டா Kathir, என்னாச்சுடா உனக்கு? அதான் காலையிலே வந்துருச்சுன்ட்டு நீ தான்டா என்கிட்ட சொன்ன.
நானா? ஆ ஆ ஆமாண்ணே, கரெக்ட். ம்.
<laughs>
ஏன் இவன் இப்படித்தான். ஏன் அவ அவ வீட்டுக்கு போனாலும் இவனுக்கு இருக்கு பிடிச்சிரும், அவ நம்ம வீட்டுக்கு வந்தாலும் இவனுக்கு இருக்கு பிடிச்சிரும்.
இருந்தாலும் கூட Kathir, உன் மேலே எனக்கு கோபம் இருக்குது.
ஏன் மேலையா?
உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே பிரச்சனை இருக்குன்னு ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலடா நீ.
அண்ணே, பிரச்சனை இருந்தால் தானே சொல்கிறதுக்கு.
டே Kathir, பிரச்சனை எதுவுமே இல்லாமலே பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறதே ஒரு பெரிய பிரச்சனை தான்டா.
ஏண்டா Kathir, முல்லை எனக்கு பிடிக்கல, இங்க வர வேண்டாம்னு சொன்னல, இப்ப வந்துட்டா என்ன சொல்ற?
அண்ணன் ஃபோன் பண்ணி கூப்பிடுறப்ப எப்படி வராமல் இருக்க முடியும்?
அப்ப இப்பமும் அவளுக்கு ஒண்ணு பிடிக்கலன்னு சொல்லியா? அப்ப காலையில ஏன் பல்ல இழிச்சிட்டு இருந்த? ஏல இங்க என்னடா பாக்க? ஏன் குடும்ப கதை தானே பேசிக்கிட்டு இருக்கோம், வாய பாக்க உள்ளவே வேலையை பாடுறா.
ம்
ம் ம் ம்.
ஏய் ஏய் ஏய், கஸ்டமர் வராங்க, கஸ்டமர் பாருடா.
ஆ ம்.
அண்ணே பாருங்கண்ணே.
மாமா சும்மா இருங்க மாமா.
சொல்லுங்கக்கா, என்னக்கா வேணும்?
பிஸ்கெட் பாக்கெட் கொடுப்பா.
ம். பிஸ்கெட் பாக்கெட்ண்ணே.
ம்
கொடுங்கண்ணே.
குர்ரா 20 ரூபா தான்டா.
டேய் சீக்கிரம் போடா.
ஏய் இப்ப உள்ள போடா.
ஆமாம் போடா.
Kathir,
அண்ணே.
அந்த பிள்ளைக்கு உன்னைய பிடிக்காதாண்டி நீ ஏன் ஏன்டா நினச்சிட்டு இருக்க? உன்கிட்ட இருக்க பிரச்சனை என்ன தெரியுமாடா? நீ முதல்ல மற்றவங்களுக்கு சேர்த்து யோசிக்கிறத முதல்ல நிறுத்துறா. நேற்று அந்த பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வாப்பான்னு கூப்பிட்றேன், மறுவேச்சு பேசாமல் மாமாவோட கிளம்பி வந்துருச்சாடா. நம்ம வீட்டுக்கு திரும்ப வர்றதுக்கு அந்த பிள்ளை ஏங்கிட்டு இருந்திருக்குடா. 4 நாளாக சாப்பிடாம தூங்காமல் பாவம்டா அந்த பிள்ளை. லேய், நீ வந்து கூப்பிட்டா கூட வந்துடலாமே நினச்சிக்கிட்டு இருந்த பிள்ளைய நீ என்னடா நினச்சி வச்சிருக்க? இங்கே வர்ற, இனிமேல் ஏதாவது பிரச்சனை ரெண்டு பேரும் உட்காந்து பேசுங்க. நீ ஒன்று நினச்சிக்கிட்டு அந்த பிள்ளை ஒன்று நினச்சிக்கிட்டு இதெல்லாம் எதுக்குடா தேவையில்லாத மன உளைச்சல். இங்கே வர்ற, அப்படியும் உங்களால் பேச முடியலையா அன்னைக்கிட்டு வந்து பேசுங்க. ஏதாவது ஒன்று மனசில் போட்டு நினச்சிக்கிட்டு கஷ்டப்படாதடா, அவ்வளோதான் சொல்லுவேன்.
ம்.
மாமா, இந்த லிஸ்ட்டில் இருக்க சரக்குலாம் சீக்கிரம் போடுங்க. நம்ம வீட்டுக்கு திரும்ப வர்றதுக்கு அந்த பிள்ளை ஏங்கிட்டு இருந்திருக்குடா. 4 நாளாக சாப்பிடாம தூங்காமல் பாவம்டா அந்த பிள்ளை. நீ வந்து கூப்பிட்டா கூட வந்துடலாமே நினச்சிக்கிட்டு இருந்த பிள்ளைய நீ என்னடா நினச்சி வச்சிருக்க?
என்னக்கா வெங்காயத்தை காணோம்? முட்டைகோஸ்க்கு வெங்காயம் போட வேண்டாமா?
இனி சாம்பாருக்கு மட்டும்தான் வெங்காயம், வேற எதுக்கும் இல்ல. கொல்ல விலை விக்குது, நீ வேற.
ஏங்க, எனக்கு நெட் பேக் தீர்ந்து போச்சு. பக்கத்துல கடை எங்க இருக்கு?
ஏன் நீ போறியா?
jeeva கிட்ட காலையிலேயே சொல்லிட்டேன், அவன் மறந்துகிட்டே இருக்கான்.
காலையில தானே சொன்ன, இப்ப மதியம் தானே ஆயிருக்கு, போட்டு விடுவான்.
இல்லங்க, அவன்லாம் போட்டு விட மாட்டான். நான் கேட்டதுக்கு அவன் முடியாது போடின்னு சொல்லிட்டான்.
அப்படியா சொன்னா?
ம்.
இவங்க ஓவரா டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க அண்ணி. அண்ணன் சும்மாலாம் அப்படி சொல்லாது.
நீ வாயை மூடு.
ஆ? ம். ஹலோ பிரதர், இந்நேரத்துக்கு நீங்க எங்க இங்க வந்திருக்கீங்க?
நீ எப்படா வந்த?
அண்ணி, அண்ணன் அப்பவே வந்துருச்சு.
காலையில இருந்து எத்தனை தடவை வந்திருக்காருன்னு முதல்ல கேளுங்க.
ம். அத்தை ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கல்யாணம் பண்ணா மாமியார கல்யாணம் பண்ணுவேன், இல்லனா பரதேசம் போவேன்னு எவனோ இருந்தானாமா.
ஆ? அண்ணி, அது ஏன் அண்ணி இவ்வளோ மொக்க டேஸ்டோட ஒருத்தன்?
என்னக்கா இப்ப எதுக்கு இந்த பழமொழி சொல்றிய?
ஆ ஆமாம், அதானே
உங்களை நினைச்சுதான் சொன்னேன். மூஞ்சிய தூக்குனா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தூக்கி வச்சுக்கிறது, சண்டை போட்டாலும் அதே மாதிரி. பாசம் வந்தா அப்படியே பொங்கி ஊத்துமே.
தெரியாமல் வந்துட்டேன். இது ஒரு தப்பா?
டேய், நீ தெரிஞ்சேதான் வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும். சரி சரி, எதுக்கு வந்தேன்னு சொல்லு.
ஆ, தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, அதான் டீ குடிக்கலான்னு வந்தேன்.
என்னங்க தலைவலியா? என்னாச்சு?
ம், சரி, டீ எடுத்துட்டு வரேன்.
அக்கா இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இங்க. ம் ம்.
என்ன நீ எங்கண்ணே போற?
அது
கிச்சனுக்கு போய் டீ போட ஹெல்ப் பண்ணுவாருடா.
ம்.
இல்லை, நான் முகம் கழுவ போகிறேன், அதான்.
ஓ, முகம் கழுவுனா தலைவலி போயிடுமோ?
அதெல்லாம் போயிடும் நீ.
பாரு.
டேய் போடா, போய் என்னன்னு பாருடா போ.
அட சூப்பர், இருங்க வந்துடுறேன்.
டேய்,
முல்லைய பார்க்க வந்திருக்காரு. காலையில இருந்து முல்லைய தனியா பார்த்து பேசுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. நான் தான் அதை கெடுத்து விட்டுட்டு இருக்கேன்.
இதுல உனக்கு பெருமை வேறயா?
சும்மா ஒரு ஜாலிக்கு.
என்ன என்னண்ணே மூஞ்சி கழுவலையா?
டேய் இப்படி வாடா.
என்ன பண்ணலாம்?
ஏன்டா அறிவில்ல?
முகம் கழுவணும் தானே நீ வந்த, நல்லா அடிச்சு கழுவுனா தான் தலைவலி போகும். இரு, இப்ப பாரு.
லூசாடா நீ.
இப்படி கழுவுனா தானே தலைவலி போகும். உனக்கு ஒண்ணுமே தெரியல.
ஏன்டா இப்படி கிறுக்குத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்க?
இப்ப தலைவலி போயிருக்குமேனே. வானே வானே.
ஆமா போகுது, போடா அப்படி போ.
வரோம் வரோம்.
டேய் பைத்தியம்.
போனேன் போனேன். ம்
என்னடா தலைவலி குறைஞ்சிருச்சா?
ஆ ம் ம்
டேய் என்னாச்சு?
ம் ம்
இந்தாங்க. என்னங்க ட்ரெஸ் எப்படி நனைஞ்சிருக்கு?
அது அண்ணன் முகம் கழுவும் போது நனைஞ்சு போச்சு.
முல்ல, டவல் எடுத்து கொடு முல்ல.
ஆ இல்லை இல்லை, நானே எடுத்துக்கிறேன்.
ஆ தோக்கா.
ஏங்க எங்க இருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து போய் எடுத்துட்டு வர அளவுக்கு டவல் என்ன அவ்வளோ வெயிட்டா? ஆ, ஒருத்தர் போனா போதும்.
இங்கேயே நிப்போம், ஒருவேளை வந்தாலும் வருவாக.
அப்புறம் Kathir,
ஆ ஆ
கடையில வியாபாரம்லாம் எப்படி இருக்கு? நல்லா போகுதா?
ஆ போகுது அண்ணி. ஏன்?
சும்மா கேட்டேன்டா.
பாத்தீங்களா?
ம். என்ன நின்னு ஆள காணா?
முல்லை டவல் எடுக்க போய் ரொம்ப நேரம் ஆகுதுல்ல?
ஆமா அண்ணி, 10 நிமிஷம் ஆயிப்போச்சு.
ஒருவேளை டவல் எங்க இருக்குன்னு தேடுறாளோ?
இருக்கும் இருக்கும்.
டேய் Kathir, போடா போய் அந்த டவலை பாவம் முள்ளையால எடுக்க முடியல, எடுத்துக்கூடேண்டா.
ஆ கரெக்ட். நான் நினச்சேன் நீங்கள் சொல்லிட்டீங்க அண்ணி. இதோ போய் பார்க்குறேன்.
ம்.
ஒரு டவல் எடுக்க இவ்வளோ நேரமா?
ஆஹா. ம்.
வாங்க, இந்தாங்க துண்டு தொடச்சுக்கோங்க. ஆமா, காலையில இருந்து ஏதோ சொல்லணும்னு சொல்லிட்டே இருந்தீங்களே,
ஆ அது
ஏங்க, அப்படி அவங்க ஒண்ணும் சந்தோஷமா இருக்க வேணாம். இப்ப பாருங்க.
சொல்லு.
முல்ல, முல்ல,
அடி நல்லவளே.
<laughs>
முல்ல, இங்க வாங்க.
இதோ வரேங்க. கூப்பிடுறா,
ம்
நான் போகவா?
ஆ
நான் போகணுமே.
ம்
முல்ல வர.
என்ன என்னங்க
ம்.
என்ன முல்ல?
கூப்பிட்டீங்களேக்கா?
ஓ அதுவா, இங்க இருந்து கூப்பிட்டா ஒரு ரூம்ல கேக்கும்னு நான் சொன்னேன், இவன் கேட்காதுன்னு சொன்னான்.
ஆ. ஆ.
அதான் மீனா டெஸ்ட் பண்ணா. இல்ல மீனா?
ம், ஆமா ஆமா.
அஷ்.
என்னடா டவல் கிடைச்சிருச்சா?
ஆ
ம்.
சரி அண்ணி, அப்போ நான் கிளம்பவா?
தலைவலிலாம் சரியா போச்சா Kathir?
தலைவலியா?
ஆ, முல்லையோட டீ குடிச்சதுமே தலைவலி சரியா போயிருக்குமே.
ம் சரி.
சரி அண்ணி, அப்போ நான் கிளம்புறேன்.
இருடா, காலேஜ் போயிட்டு வந்ததுல இருந்து வெட்டியா தான் இங்க உட்காந்துட்டு இருக்கான். இவனையும் கடை கூட்டிட்டு போ. டேய் கண்ணா, போறப்போ நீ மீனாக்கு ரீசார்ஜ் பண்ணிடு.
ம். ஓ,
அப்படியே என் நம்பரு, மாமா நம்பரு, Kathir நம்பரு, முல்லை நம்பருக்கு எல்லாம் ரீசார்ஜ் பண்ணிடு.
அப்ப எனக்கு
சொல்லலைன்னா நீ பண்ணாமையா இருக்க போற?
காசு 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 தாங்க.
டேய், கடையில் வாங்கிக்கடா, வாடா.
இருண்ணே. அண்ணி, அண்ணன் நம்பர் தெரியும், என் நம்பர் தெரியும், குட்டி அண்ணி நம்பரு உங்கள் நம்பர் எனக்கு தெரியும்.
ம்.
ஆனால் முல்லை அண்ணி நம்பரு எனக்கு தெரியாதே.
என்னடா நீ, அவன் நம்பர் உன்கிட்ட இல்லையா?
அண்ணி டெலீட் ஆயிருச்சு அண்ணி, திரும்பவும் சொல்லுங்களேன்.
டேய், இது தெரியாதா?
ஆ
97 64. டேய் வாடா, உட்காந்து தொண தொணன்னு பேசிக்கிட்டு.
வரேன் அண்ணி. அண்ணன் வேற லெவலில் போயிட்டு இருக்கு.
இவனை பாரு, அவன் நம்பரை கேட்டாலே முழிப்பான். பூண்டு புளி விலைய தவிர வேற ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைச்சா முல்லை நம்பரை எப்படி சொல்றான் பாத்தியா?
ஆ.
ஏய், என்னடி பண்ண எங்க Kathir?
பண்ற போங்கக்கா, சும்மா.
அக்கா.
சித்தப்பா வாங்க சித்தப்பா, உட்காருங்க சித்தப்பா.
ம், வா முருகா, உக்காரு.
ஆ
என்னங்க அத்தை? முல்ல, முல்லை இங்க வா, யார் வந்திருக்கா பாரு.
அக்கா. ஆ, அத வரேன்க்கா.
ஒரு 10 நிமிஷம் கழிச்சு மாத்திரை கொடுக்குறேன் அத்தை.
ம்.
அப்பா வாங்கப்பா.
வாம்மா. ஆமாம்மா.
ஆமா, என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்க?
நான் கடையிலேருந்து வந்துட்டு இருந்தேன். மாமா நம்ம வீட்டுக்கு வந்துட்டு இருந்தாங்க. நான் அப்படியே கம்பெனி கொடுத்தேன். மாமா ரொம்ப நல்ல மாமாவா இருக்காரு. ஒரே காமெடியா பேசுறாரு. இன்னைக்கு தான் எனக்கே தெரிஞ்சுது.
மாப்பிள, என்னை விட நீங்க இந்த வீட்டில் தான் பயங்கர காமெடி பண்றீங்களே.
ஐயா.
மாமனும் மருமகனும் இன்னைக்கு தான் புதுசா பேசிக்கிறீங்களாக்கும்.
ஆமா, நீங்க பாதி வருஷம் சண்டையிலே இருந்தா நாங்க எப்படி பேசுறதா?
சரிடா விடுறா.
ம்.
அப்பா, என்னப்பா திடீர்னு? சும்மா தானே?
சும்மா தாம்மா, உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு வந்துட்டேன். தனம், இந்தாம்மா இதை மீனாட்ட கொடு.
அவ எங்கம்மா தூங்குறாளா?
ஆமா அத்தை, இப்பதான் உள்ள தூங்க போனா.
பரவாயில்லம்மா, நல்லா தூங்கட்டும். இந்த மாதிரி நேரத்தில் ரெஸ்ட் எடுக்கணும் நல்லா. முல்ல, சாப்பிட்டியாம்மா?
அப்பா நான் சாப்பிட்டேன்ப்பா.
தனம், நீ சாப்பிட்டியாம்மா?
ஆ சாப்பிட்டேன் சித்தப்பா.
முருகா, கொஞ்சம் சாப்பிட்றியா?
டீ போடுறேன் அத்தை, பக்கோடா வேற செய்ய போறேன். சித்தப்பா விரும்பி சாப்பிடுவாரு.
சரி முருகா, நீங்க பேசிட்டு இருங்க, நான் கொஞ்சம் போய் படுக்கிறேன். எனக்கு முதுகெல்லாம் வலிக்குது.
சரிக்கா, நீ போய் படு.
ம்.
டே கண்ணா.
ஆ தெரியும் தெரியும். ம்.
ம்.
டேய்.
அம்மா எப்படி பார்க்கா?
நல்லா இருக்காம்மா. அவளுக்கு என்ன மூட்டு வலி தான்.
ஏன் சித்தப்பா, நேத்து Kathir பிறந்த நாளைக்கு கூட வரலையே, முல்லை எப்படி இருக்கான்னு பாத்துட்டு போக தானே வந்தீங்க?
என்னம்மா இப்படி கேட்ட? நீங்க எல்லாம் இருக்கிறப்ப அவளுக்கு என்னம்மா பிரச்சனை வரப்போகுது? நேற்று போகிறப்ப கொஞ்சம் கலக்கமாக இருந்தா, அதான் ஒரு எட்டு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். முல்ல, நல்லா இருக்கேல்லம்மா?
நல்லா இருக்கேன்ப்பா.
அது உன் முகத்தை பார்க்குறப்ப எனக்கு தெரிஞ்சு போச்சுமா. அது என்னமோம்மா, இந்த வீட்டில் இருக்கிறப்ப தான் உன் முகம் பளிச்சுன்னு இருக்கு.
நாங்க கூட இவங்களுக்கு இடையில ஏதோ பிரச்சனையோன்னு பயந்துட்டோம் சித்தப்பா. காலையில கூட மாமா ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு பேசினாங்க. நாம நினைச்ச மாதிரிலாம் எதுவும் இல்ல. இதோ இவ முகம் இப்படி இருக்குல்ல, நேத்து வரைக்கும் உருன்னு தெரிஞ்ச Kathir இன்னைக்கு எப்படி இருக்கான்னு தெரியுமா? காலையில இருந்து 4 தடவை வீட்டுக்கும் கடைக்கும் ஓடி ஓடி வந்துட்டு இருக்கான்.
<laughs>
எதுக்கு? இவள பாக்கதான்.